காலை வீர தமிழ் மாடுப்பா. வாழ்த்துக்கள் சகோதரி. வீட்டுக்கு போக சொல்லுங்க, அது உத்தரவு கேட்டு மாடு போயிட்டே இருப்பாருங்க. பண்டாகுடி சந்தோஷ் சார்பாக வந்த மாடு அமரன் குரூப் சூர்யாப்பா.
இந்த மாடை பிடிச்ச அமைச்சர் மூணாயிரம் ரூபாய் வழங்கும் சைக்கிள்.
சூர்யா
இந்த மாடை பிடிச்ச அமைச்சர் தருவாங்க சைக்கிள்.
டி செட்டும் கொம்பு கலரும் ஒரே மாடு இருக்கு. சூப்பரா போகுது மாடு. மதுரை மோகன் டிஎம்கே வக்கீல் சஞ்சீவ் பழனி மாடு. அருமையான மாடு, சூப்பரான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஆனா சீட்டை கொடுங்க, மாடு போனது கூட சீட்டை கொடுக்காதீங்க, முன்னாடி போடுங்க. மதுரை மோகன் டிஎம்கே வக்கீல் சஞ்சீவ் பழனி மாடு அருமையான மாடுப்பா.
இந்த மைக் சவுண்ட்
ஜோரா போகுது பாப்பா. வீரர் வெற்றி பெற்றார். பரிசு வாங்கிக்கங்க.
வர மாட்டிருக்கு.
சேலம் சிறுகுடி நாடு திருச்சுனை சுஜித் தேவ் சுஜித் மாடுப்பா. நேதாஜி பிரதர்ஸ் சுஜித் மாடுப்பா.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
சேலம் சிறுகுடி நாடு சுஜித் மாடு. சூப்பர் சூப்பர்.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
எச்சரிக்கை எச்சரிக்கை.
சூப்பர் மாடு. அட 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 தெரிக்க விடுது.
அருமையான மாடு.
Super super super.
super, நல்ல படி தம்பி. அருமையான படி, அருமையான படி. ஜோரா போகுது. வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் சைக்கிள் கொடுத்துருங்க.
அருமையான படி தம்பி. விட்டுறாத விட்டுறாத. நல்ல படி, அருமையான மாடு, அருமையான படி. எல்லை கொடு போய் எல்லை கொடு போய் வீரர் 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 வெற்றி பெற்றார். அடுத்ததாக கொட்டாம்பட்டி ஒன்றியம் உங்களைப்பட்டி பாண்டி மாடுப்பா.
வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
அருமையான மாடு, சூப்பரா போகுது.
இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
ஜோரா போகுது. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மேலூர் சோலைமலை கண்ணன் ஜெட்லி பிரதர்ஸ் ஜெட்லி பிரதர்ஸ் மாடுப்பா.
வெள்ளை மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்து விடுங்க. போன மாட்டுக்கு
அண்ணன் பூபதி வந்த மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. இந்த பறக்க விடுது, தெரிக்க விடுது. காளையா வீரனா வீரனா காளையா கொம்பு வச்சு தங்கமா செம்புல திங்கமா.
ஒரு அண்டா, ஒரு அண்டா.
சூப்பர் தம்பி. காளையா வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றாரா. அடுத்ததாக கட்டாமட்டி மதராஜ் மாடுப்பா.
வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
பூபதி நினைவாக சூப்பர் மாடு. காளை வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா.
மேலூர் கேஆர்ஜி கேஆர்ஜிஎம் பிரதர்ஸ் சார்பாக ஈஸ்வரி சுந்தர் மாடு. மாட்டின் பெயர் அமரன்.
மாடு விளையாண்டா சைக்கிள்.
அமரன் மாடு சூப்பர் மாடுப்பா.
சூப்பர் மாடு.
அமரன் மாடு மாடு வெற்றி பெற்றது.
மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
மேலூர் கிடாரிப்பட்டி கற்பகராஜன் மாட்டின் பெயர் அமரன்.
வர மாட்டிருக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். ஒரு ஆள் மட்டும்.
இந்த மாடு சீட்டு
அண்ணே
அடுத்த மாடு சீட்டு வாங்கிருங்க.
இந்த மாட்டுக்கு அவங்க சைக்கிள் கொடுத்துருங்க.
ஐயனார் கோவில் மாடுப்பா. இந்த மாட்டுக்கு சைக்கிள். ஐயன் மதுரை மாவட்டம் கொட்டப்பட்டி சொக்கப்பட்டி வீரத்தமிழச்சி தயாரி மாட்டின் பெயர் காளி தெய்வம்பா. அருமையான மாடு, சூப்பரா போகுது.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
காளி தெய்வம். ஆ தம்பி வீரர் வெற்றி பெற்றார். காளி தொட்டால் கீழே வந்து ஆ தம்பி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்தது மேலூர் கூத்தப்பன்பட்டி திமுக கிளை செயலாளர் எஸ் ஆனந்தகுமார் அவர்களின் காய்ப்பா. மாட்டின் பெயர் வெள்ளையன்.
அமைச்சர் மூர்த்தி சார்பாக சைக்கிள்.
வெள்ளையன் மாட்டு சைக்கிள்.
சைக்கிள்.
மாட்டு பேர் சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர். வாப்பா வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் சைக்கிள் கொடுத்துருங்க.
டீ கடை ராமன் மாடு. டீ கடை ராமன் மாடுப்பா. தொந்திலிங்கபுரம் டீ கடை ராமன் மாடு.
அமைச்சர் மூர்த்தியார் சார்பாக ஒரு அண்டா.
அருமையான மாடுப்பா. ஸ்ட்ராங்கா போகுதுப்பா. ஸ்ட்ராங்கான டீ போட முடியும். மாடு ஸ்ட்ராங்கா போகுது. காலை வெற்றி பெற்றது. அடுத்தது வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கடம்பவனம் ஐயனார் கோவில் காளைப்பா.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
ஐயனார் கோவில் காளை. ஆ சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் இப்படி விட்டுரு. காலை வெற்றி பெற்றது. டைமிங்கே கிடையாது. விட்டுருங்க தம்பி. நீங்க அட்டம் பத்தி தெரியும். ரெண்டு பேரும் டிஸ்குவாலிஃபை ஆயிருவீங்க. மாட்ட விடுங்க. ஏ மாட்ட விடுங்க ரெண்டு பேரும். காலை வெற்றி பெற்றது.
சாமி ரெண்டு பேரும் வெளியே எந்திரிங்க.
விடுங்க
ரெண்டு பேரும் அப்படியே வெளியே எந்திரிங்க.
தம்பி, விட்டு மாட்டை விடு. அடுத்தது வந்து மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சாலைக்குப்பட்டி பாண்டிப்பா. மாட்டின் பெயர் லாடனா லாடனா லாடன்.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டை விடுங்க தம்பி.
வர மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
வடமாடு புகழ் எம்எம்ஏ தெற்கு தெரு கோவில் காளைப்பா.
மாட்டின் உரிமையாளர்கள் நீங்க உங்க மாடு போனோடனே நீங்களும் இந்த ஓரமா நிக்க வேண்டாங்க. அதுதான் வந்து இன்ஜுரிக்கு வழிவகுக்குது. இப்ப வரப்போற மாடை தவிர மத்த உரிமையாளர்கள் நீங்க ஓரமா பேரிகேட் ஓரமா நின்று இருந்தீங்கன்னா தயவு செய்து வெளியேறுவோம்.
மாட்டின் உரிமையாளர் ஆடியோ சொல்றதை காதுல வாங்கிக்கோங்க. உள்ள வரப்ப நிறைய பேர் வரக்கூடாது. நீங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லை கோட்டுக்கு அப்புறம் தான் நிக்கணும்.
என்ன கொஞ்சம் கிளம்பி நில்லுங்க. நிறைய பேருக்கு காயப்படுகிறீங்க. எல்லாம் கொஞ்சம் வெளியே நில்லுங்க. வர மாட்டிற்கு பத்திரப்பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர்ப்பா. நிறைய பேர் திட்டம் போட்டாங்க, ஆனா யாருமே தொட முடியல. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று காலை வெற்றி பெற்றது.
வர மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான மாடுப்பா. சீட்டு சீட்டுங்க மாடு சீட்டு.
மாடு விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள்.
மாடு விளையாட சைக்கிள்.
அண்டா
அருமையான மாடு. சூப்பரான மாடு. ஜோரா போகுது.
அண்டா கொடுத்துருங்க.
நல்லபடியா விட்டுறாங்க தம்பி.
அண்டா அண்டா கொடுத்துருங்க.
வீரர் வெற்றி பெற்றார். விட்டுடுவாங்க.
நூத்தி எண்பத்தி எட்டு
எம்எம்ஏ தெற்கு தெரு அருண் மதன் பிரதர்ஸ். மாட்டின் பெயர் சுரா.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டின் பெயர் சுராவும்பா. வள வச்சு போனீங்க. சூப்பர். அருமையான மாடு. காலை வெற்றி பெற்றது. அடுத்தது அடுத்தது கொடுங்க.
வர மாட்டிற்கு பத்திரப்பதிவுத்துறை மற்றும் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
சீட்டு இல்லையா? அருமையான மாடுப்பா. சூப்பர் மாடு. சீட்டு வரல. மாடு ஜோரா போகுது. காலை வெற்றி பெற்றது. மேலூர் பிபிஎஸ் பாய்ஸ் மாடுப்பா.
மாடு விளையாண்டா வர மாட்டிற்கு பத்திரப்பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் சைக்கிள்.
பெத்தாம்பட்டி தொட்டிச்சியம்மன் கோவில் காளை போதுப்பா, அருமையா போதுப்பா. தொட்டிச்சி வடிச்சு சூப்பர் மாடுப்பா. காளை வெற்றி பெற்றது. கோவில் காளை வெற்றி பெற்றது. சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு பாண்டி நினைவாக ருக்மணி அவர்களது ஐயனார் காளைப்பா. ஐயனார்னு எழுதுறதுக்கே ஒரு கஷ்டமா இருக்கு பாருங்க. இங்கிலீஷ்ல ஐயனார் சூப்பர்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடிங்கப்பா.
காளை வெற்றி பெற்றது. ஒரு காளை வெற்றி பெற்றதுப்பா. ஏ வல்லாளப்பட்டி திருவேட்டை அழகு என்எஸ்கே ரவிச்சந்திரன் சன்ஸ் மாடு காளை வெற்றி பெற்றது. வாங்க தம்பி, விட்டுருங்க. நொறுக்கு சூப்பர். என்னடா பிடிக்கிறீங்க? நொறுக்கு.
வர மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு ஆள் மட்டும்.
பெரிய மாட்டெல்லாம் உட்காரீங்க, சின்ன மாட்டை மூணு பேர் பிடிக்கிறீங்க.
மாட்டுக்காரே இங்கே இருப்பா, மாட்டுக்கார வெளியே போய் வெளியே போட போய் இங்கே நிக்கிற அது யாரியா? ஏய் மாட்டுக்கார வெளியே போவா.
அண்ணே மாட்டுக்கார அண்ணே, அண்ணே காலையின் உரிமை.